ஓ நமச்சிவாயம், அன்பே சிவம். எல்லாரும் சொல்றீங்க, சாமியார் வீடியோ போடுறாரு, சாமியார் அளவு தாங்க முடியல அப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் எதுக்கு பதிவுறேன்னு கேட்டீங்கன்னா, 18 சித்தர்கள் 63 நாயன்மார்கள் சித்தர்களை பத்தியும் சிவனை பத்தியும் பக்தர்களை பத்தியும் அடியார் பெருமக்களை பத்தியும் சொல்லிட்டு போன பாதையில தான் நாம வந்துகிட்டு இருக்கோம். புதுசா ஒரு பாதையை நம்ம உருவாக்க முடியாது. உருவாக்குறதுக்கு இந்த மக்கள் விட மாட்டாங்க, இந்த அரசாங்கமும் விடாது. அந்த காலத்துல இருந்த நம்ம சித்தர்கள் மகான்கள்லாம் இந்த மலையில மேல போய் ஜோதி ஏத்தி வச்சது யாரை ஏத்தி வச்சிருக்கா? பொதுமக்கள் ஏத்தி வச்சார்களா, இல்ல தொடங்கி வச்சாங்களா? சித்தர்கள் மகான்கள் யோகிகள் பசியும் பட்டினி தியானம் தவத்துல இருந்து இதை ஏத்தி வச்சாங்க. அதனாலதான் Tiruvannamalai அக்னிலிங்கமா அக்னி ஸ்தலமா வந்து இருக்கு. அதனால நீங்க யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, இறை வழியில 18 சித்தர்கள் வழியில நாம எல்லாரும் வரணும். இறைபக்தி நிறைஞ்சிருக்கணும். அடுத்த வரக்கூடிய அடியார் பெருமக்களும் அந்த இறை வழியில போகணும். எல்லாம் உள்ள அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாய்க்கு ஓம் சக்தி, பராசக்தி, சகல சக்தி, தாயே சக்தி.
சிவாய் நம்ம மெயினாக சித்திரக்குடி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.